Pradeep Ranganathan, Sarathkumar மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்களுடைய நடிப்பில் டியூட் அப்படின்ற ஒரு படம் தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லையா? இந்த படம் ரசிகர்கள் எல்லாரையுமே வந்து கவர்ந்து இழுத்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக பிரதீப் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆயிடுவார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இந்த டியூடு படம் வந்து GV Max Vivo City Singapore largest cinema hall and one of the Asia's widest screen அப்படின்ற ஒரு பேர் வாங்கின ஒரு இடத்துல தான் வந்து இந்த டியூடு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்துட்டு விடாமுயற்சி, good bad ugly and Thug Life இந்த மாதிரி படங்கள் தான் வந்து அதில் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. முதல் முதலாக ஒரு யங்கஸ்ட் ஸ்டார், வளர்ந்து வரும் நடிகர் படத்தை வந்து அதில் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதனுடைய படம் தான். இது வந்து சிங்கப்பூரில் ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரியே வந்து எல்லாரும் வந்து பேசி ரொம்பவே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.